வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இந்த இடம்தான் பாருங்கள். ஒரு ஸ்கொயராக, ஒரு லென்த்தாக, ஒரு கேக் சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம்தான். முந்நூறு அடி பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி. இதில் நம்ம ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், கெஸ்ட் ஹவுஸ் அமைக்கலாம். ஒரு அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த இடத்த நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். விவசாயம் செய்யலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க, இதில் நெற்பயிர் வச்சுருக்காங்க. மூன்று போகமும் விளையக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இதில் மூன்று போகம் விளையக்கூடிய வகையில் தண்ணீர் கிடைக்கக்கூடிய கிணறு வசதிகளை இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டிருக்கிறது. பாருங்க, இங்கிருந்து செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தான். பத்தே நிமிடத்தில் நம்ம செங்கல்பட்டு டவுனுக்கு இந்த இடத்துலேருந்து நம்ம செல்லக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமல்லபுரத்திலிருந்து N Hற்கு செல்லக்கூடிய நான்கு வழி சாலை இங்கிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் அந்த சாலைக்கும் அமைந்திருக்கிறது. வெகு விரைவில் அந்த சாலை அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சாலை அமைந்துச்சுன்னா இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு கிணறு பாருங்கள், இந்த கிணறு தான் மூன்று போகமும் விளையக்கூடிய தண்ணீர் தரக்கூடிய கிணறு தான் இந்த கிணறு. பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி. இதன் அருகில் பாருங்க, வீடுகள் எல்லாம் அருகிலேயே அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா நான்கு ஏக்கர். ஒரு சென்டினுடைய விலை எழுபதனாயிரம் ரூபாய். ஒரு ஏக்கர் எழுபது லட்சம். பாருங்க, இந்த இடத்துல ஒரு இலவச மின் இணைப்பு இருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உணவு உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது.
கீழே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நம்ம உக்காந்து பேசலாம். இந்த விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்னுடைய விலை எழுபதனாயிரம் ரூபாய். ஒரு ஏக்கர் எழுபது லட்சம் தான். நெகோஷியபிள் விலை தான் இது. நம்ம குறைத்து பேசலாம். நாங்கள் குறைத்து பேசி வாங்கி தரோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.